கிணற்றுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் ஓட்டுவதற்கு, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஹரிசாண்டலாக போர் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நீரோட்டம் பார்க்க கூப்பிட்ருந்தாங்க. அங்கே போய் நம்ம நீரோட்டம் பார்த்து என்ன சொன்னோம், எத்தனை அடி ஓட்ட சொன்னால், ஹரிசாண்டலாக சைடு போர் ஓட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்துச்சா வரலையா, என்ன ஏதுங்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கும் முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னார், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலேருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த சைட்டு, அதாவது இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் கபிலர் மலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேட்டுவம்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிணத்தை நம்பியே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிட்டாங்க. மேலே வந்து உங்களுக்கு காட்டுற வந்து பார்த்திங்கன்னா அந்த மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா பயிரிட்டிருக்காங்க. இப்போ வெய்ய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பற்றாக்குறையாக போச்சு. அதனால் நம்ம உள்ள நெத்து போர் வந்து தோட்டத்தில் அமைச்சோம் அப்படின்னா குச்சிக்காடு கம்பல்சரி அடிபடும்.
ரெண்டாவது இதில் இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த தோட்டத்தில் இபி சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா பூந்தோட்ட சர்வீஸ் தான் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பூந்தோட்ட சர்வீஸ் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி நம்ம வீட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு ஒருக்கா எத்தனை யூனிட் ஓடி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா பில் பே பண்ணுறோம்ல, அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் எத்தனை யூனிட் ஓடுதோ அந்த கரண்ட் பில்லு வந்து பார்த்திங்கன்னா அவங்க 2 மாதத்துக்கு ஒருக்கா பில் பே பண்ணணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மோட்டர் தான் கிணத்துல இருக்கிற மட்டும் மோட்டர் மட்டும்தான் ஓடுது. இதே நம்ம போர் ஒன்று நெத்து போர் ஓட்டி அதை போட்டோம்னா இன்னும் பில்லு அதிகமாக வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது தக்கல் அப்ளை பண்ணியிருக்கேன். அந்த கரண்ட் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டுக்கலாம் நெத்து போர். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா?
அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணற்றோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 50 அடியோ இல்லை ஒரு 48 அடி அந்த ரேஞ்சு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு 10 அடி வந்து பேசிகிட்ருக்காரு கீழே ஆழப்படுத்த சொல்லி. அப்போ ஆழப்படுத்த சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கீழே வந்து கல் மாறல, ஒரே கல்லாக தான் போச்சு. அதுக்கப்புறம் தான் நம்மளை கூப்பிட்டு சரி இதுக்கும் கீழே இது வெட்ட சொல்லாமல் இல்லை சைடு போரே ஓட்டிக்கலாமா அப்படின்ட்டு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ நாமளும் கீழே கல் வந்து ஒரே கல்லாக போகுது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் வேணால் ஓட்டி பார்க்கலாங்கண்ணா அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 58 அடியாட்ட போயிடுச்சு. இன்னும் ஒரு 2 அடி வெட்டினாங்கன்னா பேசி விட்ட வரைக்கும் 10 அடி பேசிகிட்டு இருந்தார். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மட்டம் பண்ணிவிட்டு சரி சைடு போர் ஓட்டுறதுக்கு நீரோட்டம் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்தோம். இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி வசதியெல்லாம் கிடையாது. ரொம்ப ஓரளவுக்கு ட்ரையான பகுதி தான் அந்த சைடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா போன வருஷமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதே ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 போர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெத்து போர் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வீட்டு மனைக்கு அந்த மாதிரிலாம் அமைச்சு கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு போர் தான் நம்ம இந்த இடத்த நம்ம சர்வே பண்ணி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி சர்வே பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதை மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த குச்சிக்காடு மரவள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 4 மாதம் ஆகுது அப்படி மாதிரி சொன்னாங்க. இப்போ இந்த ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்துட்டு சைடு போருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொன்னோம் அப்படின்னா ஒரு 4 திசையை வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்தோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு அண்ணன் கொஞ்சம் ஆழப்படுத்தலாமா அப்படின்னு கேட்டார். ஆழப்படுத்தினாலும் ஒன்றும் பெருசாக மட்டம் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேண்டாங்கன்னா நம்ம இதே மட்டத்தில் வேணால் சைடு போரு, அதாவது ஹரிசாண்டலில் போர் வேணால் ஓட்டலாம். அப்படி இல்லைன்னா வந்து நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா மேலே நம்ம கொச்சிக்காட்டுக்குள்ளே சர்வே பண்ணி பார்த்து நெத்து போர் வேணால் அமைக்கலாம் அப்படின்னு நான் சொன்னோம். சரி அது வந்து நம்ம இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா குச்சி கிழங்கு பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் வேணால் அந்த பாயிண்ட் அமைச்சிக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு வேறு ஓட்டலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 திசையை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்தோம். ரெண்டாவது இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த கிணத்து சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு திசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 250 300 அடி வரைக்கும் கூட நம்ம சைடு போர் அமைக்கலாம். மீதி ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அவங்க காட்டோட எல்லையில் அமைச்சிட்டாங்க வச்சுக்கோங்க. மேவரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40-50 அடி தான் கேப் இருக்குது. கிணத்தோட தெம்பரம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அவங்க புளியை, அதாவது அத்து ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா கிணறு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தெம்பரத்து செவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு போர் அமைக்கவே முடியாது. மற்ற 3 திசையில் வேணால் சைடு போர் அமைக்கலாம். அந்த மூணு திசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இடத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்தோம். அந்த இடத்துல எப்படி நம்ம மார்க் பண்ணி, அதாவது எப்படி சர்வே பண்ணி செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ சைடு போர் சம்மந்தமாக வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். பட் இருந்தாலும் இதுலேயே இன்னொருத்தன் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். எப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணற்றோட வடவரத்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா செவுரு இருக்கும் பார்த்திங்களா, அங்கே நம்ம சைடு போர் வந்து பார்த்திங்கன்னா ஹரிசாண்டலாக அமைக்கிறோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா கிழமைக்கு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நீரோட்ட கிழமைக்குள்ள இருக்குது, இல்லை கிராஸ் மட்டும் இருக்குது அப்படின்னா நம்ம வடக்கு திசையில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா போர் போடலாம். இது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா 4 திசையில் அதிகமாக நீரோட்டம் இருக்கிற இடத்த எங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? கிணத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த 60 அடி பேசிட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மட்டம் பண்ணிவிட்டு இப்போ ஒரு 57 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வண்டி வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணி சைடு போர் ட்ரில் பண்ணுறோம். இப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 திசையில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு திசையில் ஒரு இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்தது, இன்னொரு திசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சிலும் ஒரு அரை இன்ச்சு தண்ணி வந்தது. மீதி 2 குழி வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக தான் போச்சு, ஃபுல்லாக ட்ரையாக தான் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து பார்த்திங்கன்னா கல் இதே மாதிரி மாறல. இப்போ சைடு போர் அமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கல் மாறி போச்சு அப்படின்னா ஒரு கேப்லாம் ஒரு கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கிடச்சிரும். ஆனால் ஒரு ரெண்டு இடத்துல ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கல் ஒரே தொடர்ச்சிகளாக போச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து தண்ணி வரல. மீதி 2 கேப் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கில் அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு மாறி மாறி போனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழி வந்து பார்த்திங்கன்னா 160 என்னமோ ஓட்டணும், இன்னொரு குழி வந்து பார்த்திங்கன்னா 240 என்னமோ ஓட்டணும். அது ரெண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. மீதி 2 குழி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று 120 என்னமோ, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 90 அடி என்னமோ அதை ஓட்டணும். அது வந்து ரெண்டும் சப்போர்ட் பண்ணல, ஃபுல்லாக ட்ரையாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிணற்றுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹரிசானலாக போர் ஓட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சைடு போர் அமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்துருச்சு அப்படின்னா ப்ளஸ் பாயிண்ட் தான். அது வந்து நமக்கு வந்து பைப்பு செலவோ கேபிளோ மோட்டரோ கரண்ட்டோ எதுவுமே தேவையில்லை. அது பாக்கில் கிணத்துக்குள்ளே தண்ணி ஸ்டோரேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். சப்போஸ் தண்ணி ஆகலை அப்படின்னா அது தேவையில்லாம செலவு தான். ஆனால் ஒரு சில இடத்துல நம்ம எல்லா இடமும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரணும்னு எய்ம் பண்ணி வைப்போம். ஆனால் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கல் நம்ம நெத்து போர் ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரே தொடர்ச்சிகளாக போகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே தொடர்ச்சிகளாக போச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கிடைக்கலன்னு வச்சுங்களேன். ஒரு 2 குழியில் ட்ரையாக தான் போச்சு. மீதி 2 குழி வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 டு 1.5 தண்ணி ஈல்டு வந்தது மொத்தமாக சேர்த்தி. சரிங்களா?
இது போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு முன்னாடியோ விவசாய தோட்டத்துலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு ஓட்டணும், சைடு போர் அமைக்கணும், தொழிற்சாலை இண்டஸ்ட்ரிக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உடனுக்குடன் வந்துடும். சரிங்களா? இது எல்லாமே தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.